Facebook மூலியமா நாட்டில் எவ்வளவோ நல்ல விஷயங்கள் நடக்குது. ஆனால் மேற்கு கரை westbank ஏரியாவில் நிலங்களை மக்களுக்கே தெரியாமல், உங்களுடைய நிலத்தை உங்களுக்கே தெரியாமல் விற்றா எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட ஒரு நிலை தான் Gaza வில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏற்பட்டிருக்கு. என்ன நடக்குது westbank ஏரியாவில்? செட்டிலர்ஸ் செய்யக்கூடிய சேட்டைகள் என்னென்ன? அதுக்கு Facebook எப்படி துணையாக இருக்குது? இன்னொரு புறம் ட்ரம்ப்புக்கும் ஈரானுக்கும் இடையில நடக்கக்கூடிய பெரிய வார்த்தை போர் நிஜமாவே போராக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. ஒன்னல்ல இரண்டல்ல, கிட்டத்தட்ட 60,000 வீரர்களை ஈரானை நோக்கி வழி அனுப்பி வைப்பதற்கு தயாராக இருக்கிறார் ட்ரம்ப். என்ன செய்ய போறாரு ட்ரம்ப்? அதுக்கு ஈரான் கொடுக்கக்கூடிய பதிலடி என்ன? டீட்டெயில்டாக பேசலாம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது PRASATH SIGNATURE. Gaza வில் எப்படியாவது அமைதியை கொண்டு வந்துடணும் அப்படின்னு எகிப்து ஒரு புறம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கத்தார் உண்மையிலேயே முயற்சி பண்ணுறாங்க. சரி, இந்த ரெண்டு நாடுகளும் சேர்ந்து எப்படியாவது ஹமாஸுக்கு அந்த நாட்டை அவங்களுக்கே திருப்பி கொடுத்துடணும், அவங்கள ஆட்சியாளர்களாக உட்கார வச்சிடணும்னு கத்தார் ஒரு பக்கம் ட்ரை பண்ணுறாங்க. எகிப்து எப்படியாவது பிலடெல்பியா காரிடாரையும் இஸ்ரேலை எப்படியாவது இங்கே எகிப்துக்குள்ளே வந்துடாமல் தடுக்கிறதுக்கான வேலையையும் செய்யணும்னா அமெரிக்கா சொல்கிறத கேட்கணும். அமெரிக்கா கொடுத்த கடனை திருப்பி நம்மளால் செலுத்த முடியாது. அப்போது அவங்கள எதுக்குற மாதிரியும் எதுக்கணும், திருப்பி அடிக்கிற மாதிரியும் அடிக்கணுங்கிற மாதிரி எகிப்தினுடைய எல்சிசி வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கார். சரி, இப்போ இந்த ரெண்டு நாடுகளும் ஒன்றாக சேர்ந்து இந்த பிணைய கைதிகள் விஷயத்தில் என்ன செய்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை தேடி பார்க்கும்போது ஒரு 50 நாள் சீஸ் ஃபயருக்கான வேலையை அவங்க செய்ய தொடங்கியிருக்காங்க. அதற்கு இணையாக 5 பிணைய கைதிகளை விடுதலை செய் அப்படிங்கிறது தான் ஹமாஸுக்கு இந்த கத்தார் அண்ட் எகிப்து ரெண்டு பேரும் சேர்ந்து முன்வைக்கக்கூடிய ரெக்வஸ்ட். அதுலேயும் மிக முக்கியமாக அலெக்ஸ் அப்படிங்கிறவருடைய விடுதலை ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த பிணைய கைதி வந்து அமெரிக்கர் அப்படிங்கிறாங்க. ஸோ அவரை எப்படியாவது விடுதலை செஞ்சிருங்க அப்படின்னு கோரிக்கையும் வைக்கிறாங்க. இன்னொரு புறம் என்ன அப்படின்னா, எல்கானா போபட் அப்படிங்கிற ஒரு நபர், அவர் வெளியிட்டு இருக்கக்கூடிய அந்த 3 நிமிட வீடியோ கடந்து அலறாரு, துடிக்கிறாரு. என்னுடைய மகன் என்ன பண்ணா, என் பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாம் என்ன பண்ணுச்சு, நான் ஏன் இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், இதுக்கு காரணம் இஸ்ரேலுடைய பிரதமர் நெதன்யாகு தான் அப்படின்னு அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள். இந்த வீடியோவை பார்த்து கொதிச்சு போன டெல்லவீவில் இருக்கக்கூடிய மக்கள் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு ஒரு பெரிய பிரம்மாண்ட ஒரு பேரணி நடத்தியிருக்காங்க. ஒரு பெரிய ஆர்கனைஸ் ஒரு பிரம்மாண்ட கூட்டம் ஒன்று நடத்தியிருக்காங்க. நெதன்யாகுவை எப்படியாவது பதவியை விட்டு இறக்கிறணும்னு இந்த ஸ்மோட்ரிச் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நபர் இருக்குல்ல, அவருக்கு கீழே ஒரு பெரிய சதித்திட்டம் ஒன்று டெல் அவிவ்ல ரெடி ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவல் வந்து ரொம்ப ஹாட்டான நியூஸாக வெளியே வந்திருக்கு. ஓமன் வழியா ஒரு லெட்ரு ஒன்று ஈரானுக்கு போகுது. யார் எழுதியிருக்கான்னா ட்ரம்ப் தன்னுடைய கைப்பட எழுதி இருக்கக்கூடிய லெட்ரு. அந்த லெட்ரு வந்து ஈரானில் இருக்கக்கூடிய அதிபர் பெஜஸ்கியானுக்கும் இன்னொரு காப்பி வந்து கமினி அவர்களுக்கும் போயிருக்கு. அதில் சொல்லப்பட்டு இருக்கக்கூடிய விஷயம், நீ எப்படியாவது JCPOA ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடு, 2 மாதம் உனக்கு டைம் கொடுத்துருக்கேன், அது முடிய போகுது, ரம்ஜான் மாதம்லாம் பார்க்க மாட்டேன், அடித்து தும்சம் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரியான மிரட்டல்கள் கலந்த ஒரு லெட்ரு. அதில் கமினி அவர்கள் ஏகப்பட்ட விஷயங்களை வாசித்து பார்த்துட்டு திருப்பி ரிப்ளையும் பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய கூட்டம் வந்து இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துக்கு முன்னாடி தான் ஒரு மீட்டிங்லாம் நடந்திருக்கு. அதற்கு ஈரானும் பதிலடி கொடுத்துருக்காங்க. அந்த லெட்ரு வந்து ரொம்ப மிரட்டக்கூடிய துணி தான். கிட்டத்தட்ட வந்து அணுசக்தி ஒப்பந்தத்தில் நீ கையெழுத்து போடலைன்னா உன்னைய நாடே இருக்காது, ஈரான்கிற நாடே இருக்காது, பார்த்துக்கோ, அது இது வரைக்கும் நீ எதிர்கொள்ளாத சவால்களை சந்திக்க வேண்டியது இருக்கும்னு மிரட்டுறாரு ட்ரம்ப். இது USA Congress சபை எல்லாருமே சேர்ந்தெடுத்த முடிவான்னு கேட்டால் கிடையாது. ட்ரம்ப் தனிப்பட்ட முறையில் ஈரான் மீது கொண்டிருக்கக்கூடிய பகை காரணமாக அவர் அவிழ்த்து விட்டு இருக்கக்கூடிய மிரட்டல் வார்த்தைகள் தான் அந்த லெட்ரு. யோசிச்சு பார்த்துக்கோங்க, ட்ரம்ப் சாதாரணமாக பேசும்போதே எப்படி பேசுவார்னு, பொறுமையாக உட்காந்து எழுதினாரு அப்படின்னா என்ன மாதிரியான லெட்டரில் என்ன மாதிரியான வார்த்தைகள்லாம் வந்து விழுகும்னு கற்பனை பண்ணி பார்த்துக்கோங்க. இதுக்கு ஈரானுடைய அதிபர் பெஜஸ்கியான் திருப்பி லெட்ரு போடுறாரு. மறைமுக பேச்சுவார்த்தைக்கு வேண்டுமானால் நான் தயார், நேரடியாக உங்ககிட்ட உட்காந்து பேசுறதுக்கெல்லாம் நேரம் இல்லை. அப்படி வந்து நீ ஈரானை தாக்கணும்னு நினச்ச அப்படின்னா அதுக்கும் நாங்கள் தயார் தான், பார்த்துக்கலாம் வா அப்படின்னு அவங்களும் ரெடியாக தான் இருக்காங்க. அது மட்டுமல்ல, ட்ரம்ப் சைடில் இருந்து 60,000 வீரர்களை இப்போது ஈரான் சைடில் மிடில் ஈஸ்ட் ஏரியாவில் கொண்டு போய் நிப்பாட்டுறதுக்கான வேலையை இப்போ ட்ரம்ப் வந்து தொடங்கியிருக்கார். அமெரிக்க வீரர்களை ஒரு பெரிய படையை கொண்டு போய் மிடில் ஈஸ்ட் ஏரியாவை நிப்பாட்டுறதுக்கான வேலை இதை வந்து ட்ரம்ப் செய்ய தொடங்கியிருக்காரு அப்படிங்கிற செய்தி வந்து ஈரானுக்கு போன உடனேயே ஈரான் வந்து தன்னுடைய பள்ளத்தாக்கு பகுதி, மலை பிரதேசம், அவங்களுக்கு 4 எல்லையிலையுமே ரொம்ப பாதுகாப்பான அரண் இருக்கு. குறிப்பாக அவங்களுடைய எல்லை பகுதிகள் எல்லாத்தையுமே இப்போது செக்யூர்டாக வச்சுருக்காங்க. ஈரானுக்கு இப்போ தான் நம்ம லாஸ்ட் வீடியோவில் கூட பார்த்தோம், அவங்க எந்த அளவுக்கு அண்டர் கிரவுண்ட்லேயே ஒரு மிசைல் சிட்டியை வச்சுருக்காங்க அப்படின்னு.
இது எல்லாம் தாண்டி ஈரானை ட்ரம்ப் அடித்தா என்ன ஆகும்னா சவுதி அரேபியாவுக்கும் பிரச்சனை வரும். ஒப்பக்கு ப்ளஸ் ப்ளஸ் ஒபக் நாடுகள், இந்த இரண்டு டீம் இருக்காங்கல்ல, இவங்க தயாரிக்கக்கூடிய எண்ணெய் விலையில மாற்றம் ஏற்படும். அது வளைகுடா நாடுகளையும் பாதிக்கும். வளைகுடா நாடுகளை பாதிச்சது அப்படின்னா அது ஒட்டுமொத்த உலகத்திற்குமான டேமேஜாக மாறிடும். அப்போது எல்லாரும் சேர்ந்து ட்ரம்பினுடைய கழுத்தை புடிச்சு நெரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ட்ரம்ப்பு ஈரான் மீது போர் தொடுப்பது அப்படிங்கிறது அவருடைய தலையில அவரே மண்ணள்ளி போட்டுக்கிற மாதிரி தான். ஆனால் அவர் யானை அவர் செய்கிறதுல ஒரு தந்திரம் இருக்கும் மண்ணள்ளி போடுறதுல கூட அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. ஆனாலும் ட்ரம்ப்பால் எளிமையாக ஈரானை அவ்வளோ எளிமையாக அட்டாக் பண்ணிட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது பத்தாததுக்கு இப்போதைக்கு அதை செய்ய முடியாட்டி கூட என்ன, 2029 நான் பதவி விலகிடுவேன்னு நினைக்காதீங்க. அடுத்து மூன்றாவது முறையாக அதிபராவதற்கான எல்லா வேலையுமே நான் செய்ய தொடங்கிட்டேன். அதுக்காக அமெரிக்க காங்கிரஸ் சபையில் என்ன மாற்றங்கள், சட்டங்களை திருத்தம் கொண்டு வந்தோம் அப்படின்னா மறுபடியும் நான் அதிபராவதற்கான வாய்ப்பை அமெரிக்காவில் உருவாக்க முடியுங்கிற அந்த தேடுதலையும் ட்ரம்ப் ஈடுபட்டிருக்கார். அவருடைய இலக்குங்கிறது போரை நிப்பாட்டுறது அல்ல, நோபல் பரிசு அல்ல, ஈரானை எப்படியாவது காலி பண்ணுறது தான். இதுதான் ட்ரம்பினுடைய நீண்ட கால திட்டமாக இருக்குது. அது சுலைமானி அவர்களுடைய மரணத்திலிருந்தே உங்களுக்கு கவனிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் இதை சொல்ல வர்றதோட விஷயம் உங்களுக்கு புரியும். இப்போது தன்னோட ப்ராக்ஸி டீமை வச்சு தொடர்ச்சியாக ஈரான் ஹவுதிகளில் அமெரிக்காவினுடைய MQ-9 ரீப்பரை அட்டாக் பண்ணாங்க. 20வது ரீப்பர் காலி. அது மட்டும் இல்லை, லெபனான் பக்கம் இஸ்ரேலை வச்சு அட்டாக் பண்ணுறாங்க, இஸ்ரேலை வச்சு சிரியாவிலையும் அட்டாக் பண்ணுறாங்க. அப்போ ஆயுத சப்ளைங்கிறது ஈரான்கிட்ட இருந்து மற்ற நாடுகளுக்கு போக முடியாத அளவுக்கு கேட்டை க்ளோஸ் பண்ணக்கூடிய எல்லா வேலையுமே அமெரிக்கா செய்து இஸ்ரேலை வச்சு, ரைட்டா? இப்படிப்பட்ட வேலையை தொடர்ச்சியாக செய்யக்கூடிய அமெரிக்கா அடுத்த கட்டமாக தன்னுடைய சோசியல் மீடியா பவரையும் பயன்படுத்துகிறாங்க. Gaza வில் இருந்து இந்தோனேஷியாவுக்கு இந்த மக்களை வந்து நாடு கடத்துறதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, கட்டிட தொழிலாளிகளாக ஒரு 100 பேர் தேவை அப்படிங்கிற அறைகூவல் Gaza வில் மைக்கில் ஒலிக்கப்படுது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே வேலைக்காக கூப்பிடுறாங்க, போயிட்டு வரலாமா அப்படிங்கிற ஒரு பெரிய மீட்டிங் ஒன்று நடத்தியிருக்காங்க. அப்போ ஹமாஸ் டீம் உள்ள என்றாகுது. 2 நாளைக்கு முன்னாடி தான் எங்களை எதிர்த்து நீங்கள் பெரிய அளவில் போராட்டம்லாம் பண்ணீங்க, உங்களை அவன் வந்து காசு சம்பாதிக்கிறதுக்காக கூப்பிடல, இந்தோனேஷியாவுக்கு நீங்கள் போனீங்கன்னா அங்கேயே நீங்கள் மீள்குடியேற்றம் செய்யப்படுவீர்கள், அங்கே உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் இருப்பது போன்று தோற்றம் உருவாக்கப்படும், ஆனால் இங்கே உங்களுடைய நிலம் வந்து சூறையாடப்படும், திருப்பி நீ இந்த இடத்துக்கே வர முடியாத அளவுக்கு பண்ணிடுவாங்க, அதனால யோசிச்சுக்கோங்கன்னு ஹமாஸ் வந்து ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரம் பண்ணுறாங்க. அதற்கு பிறகு Gaza வில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் இந்தோனேஷியா போகிறதுக்கான அந்த பிளானை கேன்சல் பண்ணுறாங்க. இது ஒரு புறம். westbank ஏரியா மேற்கு கரையில் Facebook மூலியமாக ஒரு 50 அட்வர்டைஸ்மெண்ட்டு வெளியாகுது. இந்த 50 அட்வர்டைஸ்மெண்ட்டில் சில விஷயத்தை மட்டும் நான் சொல்கிறேன்.
முதலாவது, மேற்கு கரையில் இருக்கக்கூடிய பாலஸ்தீனியர்களுடைய நிலம், அவர்களுடைய ஆலிவ் மரங்கள், அவங்களுடைய கால்நடைகள் விற்பனைக்கு அப்படின்னு போர்டு மாட்டுறாங்க. ஃபேஸ்புக்கிலேயே அதற்கான விளம்பரத்தை கொடுக்குறாங்க. இதை பார்த்து Facebook மூலியமாக எப்படி நீங்கள் இன்னைக்கு பிட்காயின் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை மையப்படுத்தி நீங்கள் பார்க்காத ஒரு இடத்த உங்களால் உலகத்தில் எந்த பகுதியில் இருந்தாலும் வாங்க முடியும் அப்படிங்கிறத உங்கள் மனசுக்குள்ளே கொண்டு போய் புகுத்துனாங்களோ, அதே மாதிரி Gaza வில் westbank அப்படிங்கிற ஏரியாவில், Gaza ஸ்ட்ரிப்புக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய westbank ஏரியா, மேற்கு கரை, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பாலஸ்தீனர்களுக்கு சொந்தமான நிலங்கள் எல்லாம் விற்பனைக்கு அப்படின்னு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ இந்த அட்வர்டைஸ்மெண்ட் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் இல்லை, ரெண்டு இல்லை, 50க்கும் மேற்பட்ட அட்வர்டைஸ்மெண்ட் வெளியாகுது. இதை பார்த்துட்டு செட்டிலர்ஸ் என்ன பண்ணுறாங்க, எங்களுடைய காரியங்களை, மீதி இருக்கக்கூடிய காரியங்களை முடிப்பதற்கு எங்களுக்கு துப்பாக்கி தேவை அப்படிங்கிற அந்த வார்த்தைகளை பதிவு செய்கிறாங்க. ரெண்டையும் சேர்த்து வச்சு பாருங்க. செட்டிலர்ஸு ஏற்கனவே இந்த ஆலிவ் மரங்களை வெட்டியிருக்காங்க, எரிச்சிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களுடைய கால்நடைகள் பிடுங்கப்பட்டிருக்கு, பாலஸ்தீன மக்களை அடித்து விரட்டியிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாமே சூறையாடப்பட்டிருக்கு, பொருட்கள் எல்லாத்தையும் திருடிட்டு போயிட்டாங்க. இப்படி செட்டிலர்ஸ் செய்யக்கூடிய அநியாயங்களை தட்டி கேட்பதற்காக உலகின் பல்வேறு நாடுகள் ஒன்றாக சேர்ந்து செட்டிலர்ஸ், இஸ்ரேலிய செட்டிலர்ஸுக்கு மட்டும் பாஸ்போர்ட், விசா எந்த நாடும் கொடுக்கக்கூடாதுங்கிற மாதிரி மறைமுக உத்தரவுலாம் இருக்கு. இவ்வளவு வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய செட்டிலர்ஸு இப்போது பாலஸ்தீனத்தினுடைய மேற்கு கரையை Facebook மூலியமா, சோசியல் மீடியா மூலியமா தனதாக்குவதற்கான எல்லா வேலையும் செய்கிறாங்க. இப்படி போயிட்டுருக்கு. கிரீன் லைனுக்கு கிழக்கு 20 கிலோமீட்டர் மேற்கு கரையில் அட்வர்டைஸ்மெண்ட் 50 ரிலீஸ் ஆயிருக்குன்னு சொல்லியிருந்தேன்ல, அதில் மார்ச் 2024 இருந்தே இந்த விற்பனை வந்து நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவல் வந்து இப்போது அல்ஜசீராவில் ரிப்போர்ட்டாக ஃபைல் ஆயிருக்கு. ஸோ ஆதாரப்பூர்வமாக கிடைச்ச தகவலை தான் இங்கே நான் பதிவு செய்கிறேன். இந்த விடயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது இல்லை உண்மைத்தன்மையாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நம்பினீங்கன்னா உங்களுடைய உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே. சில பல காரணங்களால் வீடியோக்கள் தொடர்ந்து பதிவிட முடியாமல் போயிடுச்சு. இனிமேல் தினந்தோறும் வீடியோக்கள் வெளியாகும். சரியா? என் கையெழுத்து என் மக்களுக்கானது. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.